ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வளர்ந்த ஒரு மாடர்ன் வேர்ல்டில் எல்லாருமே ஃப்யூச்சர் கோலுக்காக தான் ஓடிட்டுருக்கோம். அப்படி நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் ரெண்ட்டு, இஎம்ஐ, கிராசரிஸ் அது இதுன்னு போக பேலன்ஸில் இருக்கிற கொஞ்சம் அமௌண்ட்டை நம்மளுடைய ஃப்யூச்சர் கோலுக்காக எடுத்து வைக்கிறோம். அப்படி நம்ம எடுத்து வைக்கிற பணத்தில் கோல்டு, லேண்டு, mutual funds அப்படி இப்படின்னு investment பண்ணி அதிலிருந்து பேசிவாக ஒரு இன்கம் உருவாக்க நினைக்கிறோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னென்னா ஃப்யூச்சர் கோலுக்காக நம்மளுடைய முதலை பெருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் investment. எதுக்காக நம்ம investment பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சர் ட்ரீம்ஸான கார் வாங்குறது, வீடு கட்டுறது, குழந்தைங்களோட எஜுகேஷன், தென் நம்மளுடைய ரிட்டைர்மெண்ட் பீரியடில் நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக லாங் டேர்முக்கு வெல்த்தை க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம investment பண்ணுறோம். investment பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது கோல்டு. தங்கத்தோட மதிப்பு அதிகமாகிறதுனால கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவசர காலத்தில் அதை ஈஸியாக பணமாகவும் மாற்றிக்க முடியும். இந்தியாவிலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரொம்பவே பிரபலமாக இருக்கிறது ரியல் எஸ்டேட் தான். நல்ல லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக வெல்த்தையும் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ரியல் எஸ்டேட்டில் லேண்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லைங்க, மினிமம் அமௌண்ட்டில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்க ரியல் எஸ்டேட் கம்பெனி shares இல் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் mutual funds இல் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை அங்கே இருக்கிற ப்ரொஃபஷ்னல் ஃபண்டு மேனேஜர் நிறைய company stocks, bonds, gold, other securities மேலே investment பண்ணி அதோட ரிட்டனை உங்ககிட்டயே கொடுப்பாங்க. இப்படி லோ ரிஸ்கில் லாங் டேர்முக்கு mutual funds ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். நல்ல shares, பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து நல்ல வெல்த்தையும் க்ரியேட் பண்ணிக்க முடியும், இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ண முடியும். இதுக்கு எடுத்துக்காட்டாக வாரன் பஃபட் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணதுனால இப்போ பல கோடிகளுக்கு சொந்தக்காரராகவும் இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி investment பண்ணால் உங்களுடைய ஃப்யூச்சர் கோலை ஈஸியாக அச்சீவ் பண்ணிக்க முடியும். அதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வெல்த் மேக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.